வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சண்முக கடவுளின் வழிபாட்டை முடிச்சுட்டு நானும் எங்கள் அண்ணனும் கொங்கு நாட்டில் குடிகொண்டு இருக்கக்கூடிய குமரக்கடவுளை பார்க்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. அதன்படி நாங்கள் வந்த முதல் திருத்தலம் எது அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் சீலநாயக்கம்பட்டிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊத்துமலை கோயில் தான். இந்த ஊத்துமலையில் பாலசுப்பிரமணிய சுவாமியாக முருகக்கடவுள் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். கடல் மட்டத்திலிருந்து 500 மீட்டர் உயரத்தில் இந்த முருகன் கோயில் அமைஞ்சிருந்தா கூட நீங்கள் கார்லேயே பயணிக்கலாம். ஏன்னா அந்த அளவு அழகாக பாதை போட்டிருக்காங்க. இங்கே சந்நிதியில் ஒரு பாறை இருந்து அதிலிருந்து ஊற்று போல் தண்ணி வந்துக்கிட்டே இருந்ததுனால இந்த மலையை ஊத்துமலைன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆதி காலத்தில் இந்த மலைக்கு ஸ்தலமலை அப்படிங்கிற ஒரு திருநாமமும் இருந்திருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மலைக்கு பக்கத்திலேயே ஸ்கந்தகிரி, நாமகிரி, குமரகிரி, பத்மகிரி 4 மலைகள் இருக்குது. இந்த 4 மலைகளையும் காலு கையின்னு பார்த்தா இந்த மலை தலைப்பகுதியாக இருக்குது. தலைப்பகுதியாக இருப்பதனால் ஸ்தலமலை அப்படின்னு பேர் வந்துருச்சாம். இந்த ஸ்தலமலையில் தான் ஆதி காலத்தில் அகத்திய மாமுனிவருக்கு முருகக்கடவுள் தமிழ் இலக்கணத்தை எழுதுவதற்கு துணை புரிஞ்சிருக்காரு. இலக்கண நூலான அகத்தியத்தை எழுதிய அகத்தியருடன் லோபமுத்திரையும் இங்கே தான் தவம் பண்ணியிருக்காங்க. கபிலர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு குகையில் தவம் பண்ணியிருக்காரு. நிறைய சித்த பெருமக்கள் இங்கே தவம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வரலாற்று செய்தி சொல்லுது. அதை மெய்ப்பிக்கும் விதமாக இங்கே இருக்கக்கூடிய ஒரு குகையில் கபிலருடைய சொரூபம் இருக்குது. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் நான் சொல்கிறக்கூடிய கபிலர் குகை. இங்கே ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அலோடே இல்லை. பரவாயில்லைங்க, கூகுளில் சர்ச் பண்ணால் இருக்கும். நான் அதை எடுத்து என்னோடய வீடியோவில் மெர்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்ககிட்ட சொன்னேன். அதன்படி இப்போ நான் உங்களுக்கு வீடியோவை விட ஃபோட்டோஸ் காட்டுறேன். அது இன்னும் சூப்பராக இருக்கும். அகத்தியர் வந்து சுவாமியை பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பார். எழுத்துக்களை விட உருவ அமைப்பில் இருக்கக்கூடிய இவைகள் தான் நமக்கான சான்று. இந்த இடத்துல இருக்கும்போதே இத்தனை பேர் வந்து சுவாமியை இங்கே வழிபாடு செஞ்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெருமிதம் நமது மனதை நிறைத்து விடுகிறது. அழகான அற்புதமான ஒரு திருத்தலம் தான் ஊத்துமலை முருகன் கோயில். எப்படி அகத்தியருக்கு தமிழ் இலக்கணத்தை எழுத போதிச்சிங்களோ அதுபோல் நான் உங்கள் போகிற எல்லா கோயிலையும் புக் எழுதுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு அவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வேற வச்சுட்டு, ஏன்னா வீடியோவெல்லாம் விட எழுதுறது தாங்க நம்ம மனசையும் புத்தியையும் ஒருநிலைப்படுத்தும். நிறைய எழுதணும். அந்த எழுத்து திறமை யார் கொடுப்பா? சுவாமி தான் கொடுப்பாங்க. அதனால் அவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு மறக்காமல் செல்ஃபி எடுத்துகிட்டு அடுத்த திருத்தலத்துக்கு போனோம். நாங்கள் போய் சேர்ந்த அடுத்த கோயில் சென்னிமலை. இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு எங்களுக்கு சாயங்காலம் ஆயிடுச்சுங்க.
ஏன்னா நாங்கள் ஊத்துமலையிலேயே சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வரவே எங்களுக்கு குறைந்தபட்சம் 1.5லேருந்து 2 மணி நேரம் ஆகிடும். அதனால தான் இங்கே வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. நாங்கள் வர்றப்ப இந்த கோயில் பாதையில் காரெல்லாம் போகக்கூடாதுன்ட்டாங்க. அவங்களே பஸ்ஸு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. பஸ்ஸுக்கு 10 ரூபான்னு நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. போக 10 ரூபா, வர 10 ரூபா, அந்த மாதிரி தான் வந்தோம். பெருசாக கூட்டம் வந்து கிடையாது பஸ்ஸில். அடிக்கடி நம்மளை கூட்டிகிட்டு வந்து விடுறாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம். அப்படி நினச்சிட்டு தான் சென்னிமலைக்கு வந்தாச்சு. இப்போ சென்னிமலை முருகா, நம்ம இந்த ஸ்கந்தகுரு கவசத்தில் சொன்ன மாதிரியே கொங்கு நாட்டில் அதிகமான கோயில் தான் போல் சண்முக கடவுளுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டை படிக்க ஆரம்பித்தேன்.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், சென்னிமலை, பெருந்துறை வட்டம், ஈரோடு மாவட்டம். திருத்தலச் சிறப்புகள். சிரகிரி என வழங்கப்படும் சென்னிமலை சுமார் 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த பிரார்த்தனை சிறப்புமிக்க மலைக்கோயிலாகும். 18 சித்தர்களுள் ஒருவரான புண்ணாக்கு சித்தர் வாழ்ந்து முக்தியடைந்த திருத்தலம். அவர் தவமிருந்த குகை ஒன்றும் உள்ளது. மூலவர் செவ்வாய் அம்சமாகவும் நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் அழகிய தேவ கோஷ்டங்களில் பாங்குடன் அமைந்தும் அருள்பாலிக்கின்றனர். ஸ்ரீ அருணகிரிநாதரால் திருப்புகழில் 5 பாடல்கள் பாடப்பெற்றுள்ளது. ஸ்ரீ முருகப்பெருமானால் திரு அருணகிரிநாதருக்கு படிக்காசு வழங்கப்பெற்ற திருத்தலமாகும். ஸ்ரீ கந்தசஷ்டி கவசம் ஸ்ரீ பாலதேவராய சுவாமிகள் அவர்களால் அரங்கேற்றம் செய்யப்பட்ட திருத்தலம். ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வ யானை தேவியர் இருவரும் ஒரே கல்லில் பிரபையுடன் தனிக்கோயிலில் வீற்றிருப்பது தனிச்சிறப்பாகும். வளர்பிறை சஷ்டி திருநாளில் விரதம் கடைபிடிப்போர் குழந்தை பேறு பெறுவதும் இத்தலத்தின் தனி மகிமையாகும். திருத்தலச் சிறப்புகள். ஸ்ரீ செங்கந்துறை தானே, ஸ்ரீ செங்கந்துறை பூசாரியார், ஸ்ரீ வேட்டுவப்பாளையம் பூசாரியார் போன்ற அருளாளர்கள் வாழ்ந்து திருப்பணிகள் செய்து இறைக்காட்சி பெற்று முக்தியடைந்த திருத்தலம். மூலவர் தினசரி அபிஷேகத்திற்கு அழகிய பொதி காளைகள் மூலம் 1320 திருப்படிகள் வழியே திருமஞ்சனம் மலைக்கோவிலுக்கு கொண்டு செல்வது வேறெங்கும் இல்லாத தனிச்சிறப்பம். அதாவது என்னென்னா, அந்த காளை மாடு இருக்குல்ல, அதை வச்சு அபிஷேகத்துக்கு எடுத்துகிட்டு வர்றாங்களாம். மலை கோயிலில் இப்படி ஏறுறது வேற எங்கேயுமே இல்லையா. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தானாகவே பொங்கி வழியும் மாமாங்க தீர்த்த சுனையினை தன்னகத்தை கொண்டது. மாமாங்க தீர்த்தமா. பக்தர்கள் நிலம் வாங்குவது, விற்பனை செய்வது, புதிய வியாபாரங்கள் செய்வது, திருமண காரியம் போன்ற முக்கிய விஷயங்களுக்கு சென்னிமலை ஆண்டவரிடம் சிரசு பூ உத்தரவு கேட்டு செயல்படுவது தொன்று தொட்டு நடைபெறும் அற்புதமாகும். 12/2/1984 உலகமே வியக்கும் வண்ணம் 1320 திருப்படிகளில் இரட்டை மாட்டு வண்டி மலையேறி அதிசயம் நடைபெற்ற திருத்தலம். மலைக்கோயிலில் கடந்த 2/9/2013 அன்று இரவு திருப்பணி உண்டியலில் களவு ஏற்பட்டு அதிலிருந்து காணிக்கை தொகையாவும் 5/2/2013 அமாவாசை அன்று மாலை வேளையில் திரும்ப கிடைக்கப்பெற்றது. வாவ்!
கொஞ்சம் படிக்க திணறித்தான் போயிட்டேன். ஒற்றெல்லாம் மாற்றி மாற்றி போட்டிருந்ததுனால படிப்பதற்கு சிரமமாக இருந்தது. இப்படித்தான் பாருங்க திருப்புகழை எப்படி எழுதி வச்சுருக்காங்கன்னு. நான் என் செய்யும் வினைதான் என் செய்யுமா, நாமே வராதே, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் அப்படிங்கிற பாட்டை இப்படி எழுதி வச்சுருக்கீங்களே அப்படின்னு நாங்கள் எல்லாருக்கும் நெத்தியில் பட்டை போட்டுக்கிட்டு இருக்கிறவங்ககிட்ட கேட்டேன். அப்படியா, தப்பாவா இருக்குது அப்படின்னாங்க. படித்து பார்த்தா தானே தெரியும், தப்பாக எழுதி வச்சுருக்கீங்களா? அப்போ வர்றவங்களாம் நான் என் செய்யும் நான் என் செய்யும் சொன்னால் என்ன ஆகுறது? எப்பேற்பட்ட அருமையான பாட்டு. சண்முக கடவுள் எனக்கு அருள் புரிஞ்ச உடனே என்கிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பயமெல்லாம் போன உடனே எங்கள் அம்மா கிட்ட வந்து இந்த பாட்டை தான் நான் பாடினேன். அதுக்கு அவ்வளோ அழகாக பொருள் வேற சொன்னேன். அதனால் அதெல்லாம் அங்கே வேற சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்துட்டு கோயிலை அப்படியே சுற்றி வரலான்னு பார்த்தா இங்கே தான் புண்ணாக்கீசர் வந்திருக்காராம், தவம் பண்ணியிருக்காராம். கேள்விப்பட்டு பார்க்காம போயிட முடியுமா? சரி ஏறு அப்படின்னு ஏற ஆரம்பித்தோம். கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டே தாங்க இருக்குது. போனால் முன்னாடி ஒரு குட்டி கோயில் இருந்துச்சு. இங்கே வள்ளி தெய்வ யானைக்கு தனி சந்நிதி. அந்த முன்னாடி போர்டில் போட்டிருந்தாங்கல்ல, வேறு எங்கேயுமே இல்லைன்னு, அந்த சன்னிதானம் இதுதான். சரி, நம்ம புண்ணாக்கீசரை போய் பார்ப்போம், இருட்டுறதுக்குள்ளே போயிடலாம், இல்லைன்னா கீழே இறங்குங்கன்னு யாராவது சொல்லிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த இடத்துலேருந்து எல்லாரும் சிவன் மலை தெரியுதுன்னு எட்டி எட்டி பார்த்தாங்க. என் கண்ணுக்கு மேகம்தான் தெரிஞ்சிச்சு, நம்ம கண்ணுக்கு ஒன்றும் தெரியலையே. சரி அப்படின்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு போயாச்சு. சில பேருக்கு மேகத்தை பார்த்தா உருவம் தெரியும், மலையை பார்த்தா உருவம் தெரியும். நமக்கு ஒன்றும் தெரியாது. அந்தளவு நமக்கு ஞானம் இன்னும் கைவரப்பெறலை. அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச மாதிரி தெரிஞ்ச மாதிரி வழிபாடை பண்ணுறாங்க. நம்ம இப்போ போய் புண்ணாக்கீசரை பார்ப்போம். அவர் தவம் பண்ண இடத்துல நம்மளும் கொஞ்சம் நேரம் உக்காந்து சுவாமியை நினச்சி விண்ணப்பத்தை வைப்போம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கும்போது இன்னொரு போர்டை படித்தேன்.
அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சென்னிமலை. 18 சித்தர்களுள் ஒருவரான பின்னாக்கு சித்தர் வாழ்ந்து முக்தியடைந்த திருத்தலம். பொய் சொன்ன நாக்கு புண்ணாக்கு என போதித்து வந்ததால் பின்னாக்கு சித்தர் எனவும், நாக்கினை பின்பக்கமாக மடித்து அருள்வாக்கு வழங்கி வந்ததால் பின்னாக்கு சித்தர் எனவும் வழங்கப்படுகிறார். இவர் தவமிருந்த குகை ஒன்று இங்குள்ளது. பிளவுபட்டு 2 நாக்கு உடையதால் இவர் பின்னாக்கீசர் என்ற காரண பெயர் பெற்றார். பின்னாக்கீசரின் தோற்றம் செழுமையாக இருந்ததால் அவரை நந்தீஸ்வரர் என்றும் அழைப்பார்கள்.
ஒரு தோற்றம்னா அவருடைய சித்தரிடம் ஞானம் பெற்றவர், தீராத நோய்களை எல்லாம் போக்கக்கூடியவர். நவ கிரகங்களில் சுக்கிரனை பிரதிபலிக்கும் இவரை முறைப்படி வழிபட்டால் சுக்கிரதோஷம் விலகும். திருமணத்தடை, குடும்பத்து பிரச்சனைகள், பழி பாவம் பிரச்சனை விலகி விலகி போகும். லக்ஷ்மி அருள் கிட்டும். இவருக்கு ஏற்ற நாள் வெள்ளிக்கிழமை.
சிவவாக்கியர் 18 சித்தர்களை பற்றி ஒரு வாழ்த்து பாடல் எழுதியிருப்பார். அதில் புண்ணாக்கீசர்னே சொல்லியிருக்காரு, பின்னாக்கீசர்னு சொல்லலை. ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பின்னாடி வேற இவங்க சுக்கிரன் அருள் அது இதுன்னு சொன்னாங்களா, ஐயய்ய நமக்கு இது வேலைக்காகாது. சித்தர்கள்லாம் எல்லாத்தையும் கடந்து மேலே போனவங்க, இந்த மாதிரியெல்லாம் நம்ம அவங்கள குறுகியெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நேராக அவர் தவம் பண்ண இந்த குகைன்னாங்கல்ல, அங்கே போய் கொஞ்ச நேரம் கண்களை மூடி அவரை நினைத்து, எப்படி நீங்கள் சாமிக்கிட்ட வேண்டுனீங்க, உங்களை மாதிரியெல்லாம் என்னைக்கு நான் வர்றது, அதுக்கு ஏதாவது வழியை காட்டுங்க அப்படின்னு அவர்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு, ஏன்னா அடைஞ்சவங்க தானே நமக்கு அடைவதற்கான மார்க்கத்தை சொல்ல முடியும். ஆனால் உண்மையிலே பாருங்கள், இந்த இடத்துல உட்காந்தோன்னே ஆழ்ந்த அமைதியை உணர்ந்த உடனே சரி புண்ணாக்கீசரு இங்கே ஏதோ அருள் பெற்றிருக்காரு அப்படின்னு உணர முடிஞ்சிச்சு. இவரை கும்பிட்டுட்டு அப்படி வெளியே வந்து பார்த்தா ஒருத்தர் சொன்னார், அருட்பெருஞ்சோதிங்கிற ஒரு திருநாமத்தை சொன்னதே வள்ளலார் தாங்கன்னு. நம்ம வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் ஏங்க, திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் திருவெம்பாவையிலேயே ஆதியும் அந்தமில்ல அருட்பெரும் ஜோதியை யாம்பாட கேட்டேன்னு சொல்லியிருக்காரே அப்படின்னு வாயை வச்சுட்டு இல்லாமல் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் புண்ணாக்கீசர்கிட்ட இதுதாங்க என் பிரச்சனை, இந்த நாக்கு தான், எப்படியாவது இதை அடக்கி வச்சுட்டீங்கன்னு வைங்க, நான் ஹாப்பியாக அப்படியே பெரிய இமாரட்டல் ஸ்பேஸுக்கு போயிடுவேன் அப்படின்னு ஒரு விண்ணப்பத்தை வச்சுட்டு நேராக வந்து வள்ளி தெய்வ யானைக்கான தனி சன்னிதானத்தில் அவங்கள தரிசிச்சுட்டு, நான் எப்பயும் சண்முகர் தனிச்சிருந்தால் அது ஒரு அழகாக தான் பார்ப்பேன். ஏன்னா நம்ம சண்முக பிரியா இல்லை, அதனால் அவர் தனிச்சிருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் பாருங்கள், வள்ளியும் தெய்வ யானையும் மட்டும் தனி சன்னிதானத்தில் இருக்கிறது பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா நம்ம எங்கள் ஐயா வள்ளலாருடைய தெய்வமணி மாலையை கந்தகோட்டத்தில் போய் படித்தவங்க. அந்த பாடல் வரிகளில் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு நடுவில் சண்முகர் இருக்கிறத அழகாக சொல்லியிருப்பார். அந்த மாதிரி பார்த்த கண்களுக்கு இது வித்தியாசமாக இருந்துச்சு. சரின்னு சுவாமியை வணங்கிட்டு இப்போ மூலவரை போய் பார்க்கணும். அதற்கு முன்னாடி நிறைய திருப்பாடல்களை பாடி இன்னும் மனசை செம்மப்படுத்துவோம். அப்போ தான் கரெக்டாக அவர்கிட்ட நிற்கும்போது ஒருநிலைப்படும். இல்லைன்னா வேறு எங்கேயாவது அலைபாஞ்சிடக்கூடாதே அப்படிங்கிறதுனால நம்ம அருணகிரிநாதரை தான் பாட ஆரம்பிச்சிட்டோம் அவருடைய பாடல்களை. நம்ம திருப்புகழ் தலங்களுக்குன்னு வரும்பொழுது உங்களுக்கு இந்த கோயில் வரலாறெல்லாம் இன்னும் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு அப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ எங்களுடைய அனுபவத்தை மட்டும் ஷேர் பண்ணுறேன். இந்த கோயில் ரொம்ப அழகு தெரியுமா?
பயங்கரமாக இருந்தது. வித்தியாசமான கட்டட அமைப்பு, எல்லா இடமுமே நேர்த்தியாக இருந்துச்சு. சுவாமியின் அலங்காரம் அப்பப்பா கண்கொள்ளா காட்சி. சுவாமியை தரிசிச்சுட்டு இரவு ஆயிருச்சுங்க. நாங்கள் ரொம்ப இருட்டின பிறகு தான் வெளியவே வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம சிவக்கொழுந்து அங்கே தனிச்சு இருப்பார். எங்கள் வழிபாட்டில் முதல்ல விநாயக பரம்பொருளை, அப்புறம் பிரகாரங்களை சுற்றி வரும்பொழுது ஒவ்வொருத்தரையாக தரிசிச்சுட்டு இறுதியில் சுவாமியை பார்க்குறது தான் வழக்கம். அதன்படி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு மறக்காமல் செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிட்டு சென்னிமலையிலேருந்து நாங்கள் அடுத்து போன திருத்தலத்தை பற்றின தகவலோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.